கல் குவாரிகளால் கிராமத்தில் கடும் பாதிப்பு. பத்து குவாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரத்தில் கிராம மக்கள் மனு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி தாலுகாக்கு உட்பட்ட பெரிய சப்பட்டி கிராம மக்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது, இந்த கிராமத்தை சுற்றி வட்டார பகுதிகளில் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் செயல்பட்டு வரும் நிலையில் இந்த குவாரிகளில் இருந்து தினம்தோறும் ஓசூர் மற்றும் பெங்களூர் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு சுமார் நூற்றுக்கணக்கான கனரக வாகனங்களில் டன் கணக்கில் எம்சாண்ட், பிசாண்ட் மற்றும் ஜல்லிக்கற்கள் கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வழியாக செல்லும் லாரிகளால் சாலைகள் முழுவதும் சேதமடைந்துள்ளன. மேலும் குவாரிகளில் வைக்கப்படும் வெடிகளால் சுற்றுவட்டார பகுதி கிராமங்களில் வீடுகளில் விரிச்சல் விடுவது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் கடும் அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் விவசாயமும் பாதிக்கப்படுகிறது. தினமும் நூறுக்கணக்கான கனரக வாகனங்கள் வந்து செல்வதால் இப்பகுதியில் பொதுமக்கள் மற்றும் பள்ளி குழந்தைகள் சாலைகள் செல்ல அச்சப்பட்டு வருகின்றனர். எனவே உடனடியாக இந்த குவாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.
நாங்க பெரியசப்பட்டிலேருந்து வரோம். என் பேர் ரோஜா. என்ன அந்த வெடி வைக்கிறதுனால வீடெல்லாம் அதிர்ச்சி வீடெல்லாம் அதிர்ச்சி ஆகுது. பசங்க ரோடு நடக்கவே முடியறது இல்ல. அந்த வெடி வச்சு அந்த மருந்து ஃபுல்லா வீட்டுக்குள்ள வருது. தண்ணி எல்லாம் சாப்பிடவே முடியறது இல்லைங்க. பசங்க எப்படி ரோட்ல போறது? அந்த ரோடு அந்த முன்னாடியே ஸ்கூல் இருக்கு. அந்த வண்டி போறதுனால எதுவுமே பண்ணவே முடிய முடியறது இல்ல. வீடெல்லாம் அதிர்ச்சியான அதிர்ச்சி ஆகுது. வீடெல்லாம் பாலம் விட்டுட்டு இருக்கு. பாலம் விட்டதுனால பாரமல் இருக்கிற வீடு இன்னும் அதிர்ச்சி ஆகுது. வில்லா ஃபுல்லா சீல் விட்டுட்டு இருக்கு. நாங்க எப்படி இருக்கிறது? எங்களுக்கு ஒரு நியாயம் வேண்டும்.
அதுக்கு என்ன பண்ணி
அதுக்கு என்ன பண்ணணும்னா நாங்க மனு கொடுத்துருக்கோம்.
அதுதான் மனு கொடுத்தது.
நாங்க மனு கொடுத்துருக்கோம். நீங்க வந்து ஸ்டெப் எடுக்கல, நாங்க போராட்டம் பண்ணுவோம்.
ஆமா.
நாங்க வந்து போய் நாங்க பைபாஸ் நிப்போம். நாங்க போராட்டம் பண்ணுவோம். எங்களுக்கு நியாயம் வேணும்.
பைபாஸ் என்னதுக்கு ஜெல்லிபேர் கிட்ட.
ஜல்லிப்பேட்டை கிசார் பத்து கிசார் ஓடுது. எங்களுக்கு யாருமே யாருமே ஹெல்ப் இல்ல. நாங்க
பெரிய சப்படினா நாங்க இது பாறை வெடி வச்சு வீடுங்க பூரா எல்லாம் அதிர்ச்சி அதிர்ச்சி இது இது செவுரு பூரா எல்லாம் கிராக்கு கிராக் விட்டு இருக்கு. இது வீடு பாறை மேல இருக்கிறதுனால அப்படியே அதிர்ச்சி ஆகி சீட்டெல்லாம் ஆடுது. சீட்டெல்லாம் ஆடுது. எல்லாம் சீட்டு பூரா கிராக்கு.
டெஸ்ட் அதிகம் டெஸ்ட் வந்து அல்ல.
டஸ்ட் வருது. அந்த வெடி வச்சாங்களான்னா பூரா டஸ்ட் வருது. சூளகிரி வரைக்கும் வருது அந்த டஸ்ட்டு ஸ்மெல்லு.
நாங்கள் எவ்வளோ வாட்டி வந்து நாங்கள் பெரிய சாப்பிடி தான் வரோம்.
ஆ.
எங்களுக்கு இந்த வேட் அடி வைக்கிறதுனால எங்களுக்கு ஊர் சுத்தம் ரொம்ப அதிகமாக கிசாருங்க இருக்குது. பத்து கிசாரு இருக்குது. எங்களுக்கு அந்த வெடி வைக்கிறதுனால ரொம்ப பாதிப்பு இருக்குது. அது டெஸ்ட்டு இந்த வெடி வைக்கிறதுனால வீடு அதிர்ச்சி ஆகுறது. இது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.